டெல்லியில l Murugan அவர்களுடைய மத்திய இணை அமைச்சர் l Murugan அவர்கள் வீட்டுல பொங்கல் விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதுல யாரெல்லாம் கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் கலந்துட்டு இருக்காங்க. அது கூட இன்றைக்கு பெரிய விஷயமா பேசப்படல. பராசக்தி படக்குழுவினர் எதற்காக அந்த விழாவுல கலந்துக்கணும், என்ன அவசியம் இருக்கு, பிரதமர் மோடி அவர்களோட சேர்ந்து கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்விகள் இன்றைக்கு இணையதளம் ஃபுல்லா கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா காங்கிரசினுடைய நிர்வாகிகள் இந்த கேள்வியை எடுத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இன்னொரு கேள்வியாக இருக்கு என்ன அப்படின்னா, திமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சுக்கிட்டு தான் வேணும்னு சேர்ந்துதான் பராசக்தின்னு ஒரு படம், அதுல முழுக்க முழுக்க காங்கிரசின் மேல வெறுப்ப தூண்டுற வகையில நீங்க அந்த மாதிரி எடுத்திருக்கிறீங்க. அப்போ இது நீங்க பாஜகவும் திமுகவும் சேர்ந்து பண்ண வேலையா அப்படின்றதுதான் இன்றைக்கு congress நிர்வாகிகள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. congress வந்து ஜனநாயகன் படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க, விஜய் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. இது என்னமோ கூட்டணி பிரச்சனையா, கூட்டணிக்காக தான் congress வந்து தவெக கூட சப்போர்ட் பண்றாங்களா, விஜய் அவர்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாங்களா அப்படின்ற கேள்வி எல்லாம் வந்துச்சு. ஆனா இப்போதானே தெரியுது, பராசக்தி படத்துல முழுக்க முழுக்க காங்கிரஸை வந்து விமர்சனம் பண்ணி படம் ஃபுல்லா இருக்கு அப்படின்றப்போ congress ஆட்டோமேட்டிக்கா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும். அதாவது பராசக்தி ஜனநாயகன் அப்படின்ற பிரச்சனை விஜய் ஃபேன்ஸ் sivakarthikeyan ஃபேன்ஸ் அப்படின்றத தாண்டி காங்கிரஸுக்கும் வந்து பராசக்தி மேல ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அது இன்றைக்கு தான் வந்து ரொம்ப வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எல்லா congress நிர்வாகிகளும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பல கண்டனங்களும் ரொம்பவே வந்து காட்டமான விமர்சனங்களையும் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. சோ என்ன விமர்சனங்கள் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். l Murugan அவர்கள் நடத்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் விழா தமிழக அரசியல ஒரு பெரிய இன்ஃபுளுயன்ஸை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். manickam tahore அவர்கள் சங்கி அப்படின்னே சொல்லிட்டாங்க. இந்த படம் அப்படின்றது, அதாவது பராசக்தி படம் அப்படின்றது படம் வரத்துக்கு முன்னாடி இருந்தே திமுகவால் பெரிய அளவுல கொண்டாடப்பட்ட ஒரு படம். ஹிந்தி இம்போசிஷன் திமுக அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, திமுக அதை எவ்வளவு பெரிய மொமெண்டா கிரியேட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பெருசா பேசி இருந்தாங்க. பிரச்சாரம் எல்லாம் அதை வச்சு பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த படம் வச்சு ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்களோ அப்படின்ற கேள்விதான் வருது. l Murugan அவர்களுடைய விழாவுல, பொங்கல் விழாவுல கலந்துகிட்ட இந்த பராசக்தி குழுவினர் கலந்துகிட்ட அந்த ஒரு நிகழ்வை வந்து பகிர்ந்து manickam tahore அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த பொங்கல் விழாவுல கலந்துகிட்டு, அதாவது பராசக்தி படக்குழு சங்கி குழு ரெண்டும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ சங்கி அப்படின்ற மாதிரி பராசக்தியை வந்து மீன் பண்றாரு. இதுக்கு முன்னாடி பராசக்தி படம் வந்தப்போ இந்த படம் வந்து ஒரு ஃபிளாப்பு, நான் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண காசை இந்த படத்தை பார்த்து வீண் பண்ண விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த அளவுக்கு காட்டமான விமர்சனங்களை எம்பி manickam tahore அவர்கள் காங்கிரஸை சேர்ந்த இவர் முன் வச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ பல பேருக்கு இது ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டணியில இருக்கக்கூடிய congress கட்சியவே வந்து ஒரு வெறுப்பை தன்னுடைய மைலேஜை இன்க்ரீஸ் பண்றதுக்காண்டி, மக்கள் மத்தியில நாங்க பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காண்டி கூட்டணி கட்சியை வந்து டம்ப் பண்ற மாதிரி படம் எடுத்துட்டாங்க அப்படின்றதுதான் காங்கிரசினுடைய பல பேர், காங்கிரஸை சேர்ந்த எல்லாரும் சொல்ல மாட்டேன், பாதி பேருனுடைய ஒரு குரலாக இருந்துட்டு இருக்கு. திமுக இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி பல வகையில ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும், சென்னையில எங்க பார்த்தாலும் பராசக்தியோட போஸ்டர்ஸ் பார்க்க முடிஞ்சது. எல்லா பிரிட்ஜு கடியிலையும் வந்து போஸ்டர்ஸ் இருந்தது, எல்லா வகையிலுமே ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஏன் காவலாளிகளே வந்து, அதாவது டிராஃபிக் போலீஸே வந்து இந்த படத்தோட டிக்கெட்டை வந்து கொடுத்து ப்ரைஸாலாம் வந்து கொடுக்குற மாதிரி எல்லாம் வந்து நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இப்போ பராசக்தி படக்குழுவினர் வந்து பிரதமர் மோடி அவர்களோட சேர்ந்து பொங்கல் கொண்டாடினதுக்கு இப்போ வரைக்கும் வாய்ஸ் எதுவுமே கொடுக்கல, அதை பத்தி எந்த ஒரு கருத்துமே சொல்லல. ஸோ இங்கதான் வந்து என்ன பண்றதுன்னு கன்ஃபியூஷன்ல இருக்காங்களோ அப்படின்ற கேள்வி வருது. அந்த படத்தை வந்து முன்னாடி இவ்வளவு ப்ரொமோட் பண்ணிட்டு இப்போ என்ன கருத்து சொல்றது? ஏதாவது கருத்து சொன்னா கூட்டணி பிரச்சனை வருமோ, இல்ல நம்ம வந்து நம்ம படக்குழுவே வந்து அங்க போயிட்டாங்களே இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இது வரைக்கும் கருத்து சொல்லலையோ அப்படின்ற கேள்வியும் வருது. udhayanidhi stalin அவர்கள் குடும்பத்தோட வந்து இந்த நேரத்துல அந்த படக்குழுவினர் டெல்லியில இருக்கக்கூடிய அதே நேரத்துல இங்க வந்து புக் ஸ்டாலுக்கு போயிருக்கிறாரு குடும்பத்தோட. இன்பநிதி, அதே மாதிரி udhayanidhi stalin அவர்கள், அவங்களோட மனைவி, இப்படி எல்லாருமே வந்து சேர்ந்து புக் ஸ்டாலுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு கருத்தும் சொல்லாம வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்கன்றது மட்டும் தெரியுது. ஆனா congress கட்சியினர் மத்தியில இது ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. படத்துல வந்து congress ஐ போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இப்போ வந்து பாஜக நடத்தக்கூடிய பொங்கல் விழாவுல போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்றது ஒரு நியாயமான அவங்களுடைய கோபம் வந்து ஒரு நியாயமானது அப்படின்னு தான் தோணுது. ஆனா ஒரே ஒரு கேள்விதான், ஜனநாயகன் படத்துக்கு வந்து நாங்க ஆதரவு கொடுக்குறோம், அதாவது ஜனநாயகனுக்கு நடக்கக்கூடியது அநியாயம் அப்படின்ற மாதிரி எல்லாம் குரல் கொடுத்திருந்தாங்க. கிரீஷ் ஜோடங்கரா இருக்கட்டும், ராகுல் காந்தி அவர்கள் பண்ணியிருந்தாங்க, manickam tahore அவர்கள் பண்ணியிருந்தாங்க, ஜோதிமணி அவர்கள், எல்லாருமே வந்து பேசியிருந்தாங்க. ஏன் நம்மளுடைய முதலமைச்சர் கூட பேசியிருந்தாரு. ஆனா congress ல தான் முதல் முதல்ல வந்து அதுக்கான வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணப்பட்டது. ஆனா இப்போதான் வந்து ஒரு சந்தேகம் வருது, உண்மையிலேயே நாங்க வந்து டெமோக்ரஸிக்காண்டி உண்மையிலேயே அநியாயத்தை தட்டி கேட்கிறோம் அப்படி வந்து ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா, பராசக்தியில நம்மளை வந்து போட்டு கிளி கிளி கிழிச்சிருக்காங்க அப்படின்றதுனால ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படின்றதான் கேள்வி வருது. அது ஜென்யூனான ஒரு சப்போர்ட்டா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இன்றைக்கு பராசக்தி படக்குழுவினர் அங்க போய் கலந்துட்டு இருக்கிறாங்க. sivakarthikeyan அவர்கள் நெகிழ்ச்சியோட வந்து அதை பத்தி பேசியிருக்கிறாரு. பிரதமர் மோடி அவர்களை நான் முதல் முறையாக இன்றைக்கு தான் பாக்குறேன், நாட்டினுடைய பிரதமரை சந்திக்கிறது அப்படின்றது ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாரு. எங்களுடைய படம் அப்படின்றது ஃபுல்லா யுனைட்டியை பத்தி பேசியிருக்கு. ஒரே ஒரு மொழிக்காண்டி, அதாவது தமிழ்காண்டி மட்டும் இல்லாம நாங்க எல்லா மொழிக்காகவுமே வந்து அந்த இடத்துல பேசியிருக்கோம். This movie was all about unity அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அவருடைய இந்த பேட்டியும் வந்து இணையதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. sivakarthikeyan அவர்களை விஜய் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமா ஏற்கனவே வந்து ஜனநாயகன் கூட ரிலீஸ் பண்றீங்களேன்னு சொல்லி பயங்கரமா அவரை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அங்க போய் அங்க எடுத்துக்கிட்ட புகைப்படமா இருக்கட்டும் அதையெல்லாம் போட்டு வந்து ட்ரால் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ட்ராலிங் தேவையா அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ பராசக்தி படம் வந்து விஜய் ஃபேன்ஸ் மட்டுமே வந்து நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்னு பராசக்தி படக்குழுவினர் சொல்றதெல்லாம் வந்து இதன் அப்புறமா ஏத்துக்க முடியாது. ஏன்னா congress ல இருந்துமே வந்து பல பேர் வந்து அதுக்கான விமர்சனங்களை முன் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஸோ இந்த ஒரு நிகழ்வு பராசக்தி படக்குழுவினர் அங்க போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எதனால் அங்க போறாரு? எதனால அங்க போய் அந்த பொங்கல் விழாவில் கலந்துக்கணும்? இது அரசியல்ல இவ்வளவு பெரிய கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. congress மத்தியில ஒரு கொந்தளிப்பையே ஏற்படுத்தியிருக்கு. ஜனநாயகனுக்கு congress சப்போர்ட் பண்றது உண்மையாவே வந்து அநியாயத்தை தட்டி கேட்கறதா, இல்ல வேற எதுவும் உள்நோக்கம் இருக்கா? இதை பத்தி எல்லாம் உங்க பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.